வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்கி காப்பி நைக்கி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு வல்லப்பழம் வாழைக்காய் தக்காளிப்பூ கொத்தமல்லி மாப்பழம்
டீ கப். நான் முள்ளமாக பேசுகிறேன், நான் முள்ளமாக பேசுகிறேன். என்னை பேச என்ன
ஆப்பிள் ஆப்பிள் அனாசி பொட்டோட்டு போடுறி
என்ன பேச எப்படா ஃபோன் ஆன் பண்ணும்,
கூகாய் கூகாய்
எப்படா நான் ஃபோன் பண்ணி வணக்கம் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள எல்லாத்தையும் பேசிடுவோம். ரைட், ஓகே. இப்போது அவர் ஹாய் மட்டும் சொல்லிடு எல்லாருக்கும்.
கத்திக்காய் கத்திக்காய் மாப்பழம்
ஆ சரி சூரி
மாப்பழம் மாப்பழம் ஜூஸ்
பேசுடா. ரினோஸ் ரீ ஹாய் சீனு மச்சான்.
ரேனோ ஐ சென்னி மச்சாய் ஐ
அவர் இப்போது ஃபுல்லாக ரவுண்ட்ஸில் இருக்கார். இப்போது ஏதோ ஊர் சொன்னார், கலிஃபோர்னியா ஏதோ சொன்னார். அமெரிக்காலேருந்து ஒரு டூர் மாதிரி போகிறாங்களாம் நம்ம subscriber my big fan Seenu brother. அது வந்து ஏரோப்ளேன்லேருந்து எடுத்த வீடியோலாம் போட்டிருக்காரு.
பாபு முப்பத்தொன்னு எப்பாவை முப்பத்தொன்னு
முப்பத்தி ஒன்று, ஆ இந்த மாதம் முப்பத்தொன்று ஜூலை பர்த்டே வரும், கேக் கட் பண்ணலாம் அது சொல்லிகிட்டு இருக்கான். அவர் இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் சின்ன சின்ன ஃபுட்டேஜ்
காக்கி சென்னி மச்சான்
சீனு மச்சான் உனக்கு கிஃப்ட் வாங்கியிருக்காராம், அது உனக்கு அனுப்புகிற சொல்லியிருக்காரு.
ம்
ஓகேவா? Thank you சொல்லு.
தியாக
அது என்னன்னு தெரில
கண்ட எப்பனா
தெரில என்னன்னு தெரில, சொல்ல மாட்டேங்கிறாரு.
சொல்லு சின்ன மச்சாய சொல்லு.
சொல்லு சீனு மச்சான் சொல்லுங்க என்னன்ட்டு. அவர் சில சில ஃபுட்டேஜ் எல்லாம் அமைச்சிருக்காரு. அவர் வீட்டில் இந்த புல்வெளி, அப்புறம் வந்து ஃப்ளைட்டில் போகிறது, அதெல்லாம் இந்த வீடியோ முடிஞ்சோன்னு நான் போகிறேன், நீங்கள் பாருங்கள். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அவங்க ஊர் நிறைய வீடியோஸ் அனுப்புகிறேன், அது சில வீடியோஸ் நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள்.
பாபு கயாத்தி வத தீதினி
ஆ பார்த்துக்க
தாய்
காயத்ரி சிஸ்டர், இதில் இதில் பேசு, அவங்க வருவாங்க.
தாய்
ஆ வீடியோ காலா? சரி நான் போகிறேன் சிஸ்டர்.
கால்
வீடியோ கால் வரேன். முதல்ல Gayathri sister hi சொல்லு.
Phone call
Phone video call அவங்க சிஸ்டர் பேசுவாங்க.
ஃபோன் கால்
வீடியோ கால் பேசி ரெண்டு மூணு ஆச்சா பேசணுன்றான். Right, okay okay.
Priya
Priya பிரியாவுக்கும் போடலாம். எத்தனை பேர் தான், எத்தனை பேர் பாருங்க. இப்போ கிளம்பு வந்துச்சு.
வாச்சி பியா
ம் கிளம்பு வந்துச்சு.
வாச்சி பியா
ம் சரி ஓகே. இன்னுமா சொல்ல நினச்சேன். இன்னைக்கு காலையில் ஆ கார் பஞ்சர் போட போயிருந்தேன். அப்படியே பஞ்சர் போட்டு கார்லாம் தொடச்சிட்டு, ஆ சாரி, என்ன என்ன
காத்துக்கு
ஆ நான் பஞ்சர் ஆயிடுச்சு, அந்த ஸ்டெப்னி தூக்கணும்னு சொல்கிறான். இந்த அங்கே ம்
காத்துக்கு துணுக்க வாங்க பாய் பா கபா பாய் கமா தந்தை தந்தைக்கு துணுக்க செவண்ட துணுக்க முறக்க துணுக்க கண்ணு சாமி துணுக்க அம்பல துணுக்க உன்னை கிழமை உன்னை தந்திய தைய ஓ கொடுமை ஆ
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே.
ஐயோ குச்சேரி
உனக்கு ஆ குதிரை கொடுக்க மாட்டாங்க. இந்த குதிரை அந்த கார் பஞ்சர் போட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
காத்துக்கு
கார் ஜாக்கியில் தூக்கி நேற்று பஞ்சர் போட்டேன்.
தாக்கி
ஒரு கதையாக சொல்லணும்னு வச்சுங்களேன், நம்ம நான் எப்படி கார் வாங்கினேன் அதை பற்றின ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்லியிருந்தேன். அதை கேட்டு சிஸ்டர் அந்த கமெண்ட் பாக்ஸ் ஆண்டு வச்சுட்டேன் நான். அங்கே ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, ஆனால் எனக்கும் கார் வாங்கணும் ரொம்ப ஆசைண்ணா.
தொக்கனா விக்கேக்கா
ம் அந்த சிஸ்டர் பெருசாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட் போய் நீங்கள் பாருங்களேன். என் கார் வாங்கணும்னு ஆசைண்ணா எனக்கு, ஆனால் இன்னும் கூட நான் கார் வாங்க முடியல. என்கிட்ட கார் இருக்குது, பட் அது எங்களுடைய கார் கிடையாது. எங்கள் ஊரில் பஹேரில் எங்கேயோ இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க. எங்கள் ஊரில் கார் வாங்கி ஜம்முன்னு பந்தா போகணுன்னு ஆசைன்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டர் தப்பே கிடையாது, கண்டிப்பாக நீங்கள் கூடிய சீக்கிரம் கார் வாங்குவீங்க. மனசார நான் வேண்டிக்கிறேன் கடவுள், ஓகேங்களா? ஏன்னா வீடு வாகனம் அமைவது இங்கே இருந்தால் மட்டும்தான் அமைய முடியும். சொந்த வீடு வாகனம் தலையில் இருந்தால் மட்டும்தான்.
ஐயோ
ஆ ஆ நீங்கள் காட்டு காட்டு.
கின் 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 கின்
ம் சரி சரி ஓகே. டிங்கு டிங்கு டிங்கு. அதாவது என்ன சொல்கிறது, வீடு வாகனம் மனைவி ஒருத்தர் கரெக்டாக அமையுதுன்னா அவங்க தலையில் எழுதியிருந்தால் தான் மட்டும்தான் அமையும்.
டப்பு தீர்மே
அவங்க வாகனம் வீடு இல்லைன்னு இருந்துச்சுன்னா கடைசி வரையும் கிடை கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காது கிடைக்க கிடைக்காம போயிடும். அவங்க தலையெழுத்து அதுதான். அந்த சிஸ்டர் ரொம்ப சொல்லியிருந்தாங்க, எல்லாம் வசதியாக இருக்கும் ஆனால் கார் இல்லைன்ட்டு. அதாங்க நான் சொன்னேன். இப்போது ஹிந்துஸ் எல்லாம், இப்போ நான் ஹிந்துஸில் எத்தனை பேர் இந்தா ஹிந்துஸில் எத்தனை பேர் வந்து காசி ராமேஸ்வரம் டூர் போயிட்டு வந்து செத்து போனாங்க தெரியாது. என்ன பெரிய பெரிய வெயிட்டான ஆளுங்களாக இருப்பாங்க, பெரிய பெரிய முதலாக இருப்பாங்க. சாகிறதுக்கு முன்னாடி காசி ராமேஸ்வரம் போயிட்டு செத்துட்டா புண்ணியம் கிடைக்கும்னுவாங்க. இதுவரை எத்தனை பேர் போயிருக்காங்கன்னு தெரியாது, போகாமல் கூட செத்து போயிடலாம். அதே மாதிரி வந்து முஸ்லீம்ஸில் வந்து இந்த ம என்ன சொல்லுவாங்க, அதாங்க புண்ணிய புண்ணிய பூமி சொல்லுவாங்க இல்லையா, அவங்க நபிகள் நாயகம் வாழ்ந்தது மக்கா, அந்த ஊர் துபாய் எங்கேயோ இருக்குங்க. அது புனித யாத்திரை சொல்லுவாங்க இல்லையா, அது அது வந்து எல்லா இஸ்லாமியர்களும் போகிறது கிடையாது. கொடுப்பனை இருந்தால் மட்டும் தான் போயிட்டு வருவாங்க. மக்கா தானே, ஆ அதுக்கு வந்து எல்லா முஸ்லீம் முஸ்லீம் இஸ்லாமியர்களும் போக முடியாது. அவங்க கொடுப்பனை இருந்தால் மட்டும், எவ்வளோ பெரிய பணக்காரன் இருந்தாலும் அவங்க போக முடியாது கடைசி வரைக்கும். அவங்க கொடுப்பனை இருந்தால் மட்டும். அதே மாதிரி போப்பாண்டவர் இருக்கார் இல்லையா, அங்கே அங்கே அது அன்னை வேளாங்கண்ணி சர்ச்சு, அதெல்லாம் அந்த கிறிஸ்டின் கொடுப்பனை இருந்தால் மட்டும் தான் போக முடியும்.
வாழ்த்துக்கள்.
காசு இருந்தால் மட்டும் போக முடியாது. காசு இருந்தால் மட்டும் போக முடியும், காசு இருந்தால் மட்டும் தான் வாங்க முடியும்னு கிடையவே கிடையாது. கொடுப்பனை இருந்தால் மட்டும்தான் எல்லாமே சாத்தியம். நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா சொல்லுங்கள். நான் கூட கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் வாங்குவோன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, கனவு நினச்சி பார்க்கல. சின்ன விஷயந்தான். என் இருக்கிறதுலே லோயஸ்ட் ப்ரைஸ் என் கார் தான், ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட். இருக்கிற கார்லேயே ரொம்ப கம்மி. அதே நான் சந்தோஷமாக வச்சுருக்கேன். அதே கார் நாலு பேர் போக முடியும், பெரிய கார் நாலு பேர், அது போதும். சிறுக கட்டி பெருக வாழ், அது மாதிரி தான். நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறப்போ, ஈவினிங் காலேஜ் படிச்சுட்டு இருக்கப்போ ஒரு எக்ஸ்பர்ட் கம்பெனியில் வேலைக்கு போனேன். ஒரு அப்போ தான் வேலைக்கு போனேன். அப்போ நான் சம்பளம் வந்து ஆறு ஐநூற்றி சில்லற, ஐநூறுரூவா என்னமோ தந்தாங்க. ஃபேப்ரிக் துணி செல்ல துணியோட ஃபேப்ரிக் பார்க்குறது கவுண்டிங்கெல்லாம் எனக்கு சொல்லி தரல வேலைன்னு வச்சுங்க. நான் வண்ணாரப்பேட்டையில் ஒரு சின்ன ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சேன். நான் ஓப்பனாக பேசிடுறேன், இந்த வீடியோ அவங்க பார்த்தாலும் பிரச்சனை கிடையாது. மாடு மாதிரி வேலை வாங்குவாங்க என்ன, பயங்கர வேலை வாங்குவாங்க. ஐநூறுரூவாக்கு எல்லா வேலையும் வாங்குவாங்க. அவங்க கார் துடைக்கணும், அவங்க டூ வீலர் துடைக்கணும், அப்புறம் அவங்க வீட்டில் வீடு ஆஃபீஸ் ஒன்றா இருந்துச்சு. அவங்க வீட்டில் வந்து ஹோட்டலில் போயிடணும், அவங்க ஹோட்டலில் போய் போயிட்டு வாங்கி தரணும். இதோட கொடுமை, காலையில் எல்லா ஜன்னலும் திறக்கணும். உங்கள் நாற்பது ஐம்பது ஜன்னல் இருக்கும், எல்லா ஜன்னலையும் ஈர துணி போட்டு அந்த கம்பியெல்லாம் துடைக்கணும்னுவாங்க. நம்ம என்ன பண்ணுறது, வேலையை கற்றுக்கணுமே அப்போ செஞ்சது. அதெல்லாம் செஞ்சுருந்தா இப்போ கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, தொண்ணூற்றேழு, நாலு வருஷம் கிட்ட அங்கே நாலு வருஷம், மூணு வருஷம் நாலு வருஷம் வேலை செஞ்சேன். நல்லா தான் வேலை செஞ்சேன். எல்லா வேலையும் நான் தாங்க செய்வேன், எல்லா வேலையும் நான் தான் செய்வேன். கடைக்கு போகிறது இளநீர் வாங்கி வர சொல்லுவாங்க, கார் துடைக்க சொல்லுவாங்க. பாபு சாமி கா காலைல கொஞ்சம் சீக்கிரம் வந்து காரை துவச்சி, அவங்களது கான்டஸான ஒரு கார் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து மாருதி எயிட் ஹண்ட்ரட் வச்சுருந்தாங்க. ரெண்டு காரும் துடைக்கணும் டெய்லி. அவங்க மழையில் போயிட்டு வருவாங்க, கார் ஃபுல்லாக டயர் ஃபுல்லாக சேராக இருக்கும், அதெல்லாம் துடைக்க சொல்லுவாங்க. துடைச்சிருக்கேன். சம்பளம் என்னமோ ஐநூறுரூவா தான், அதெல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் செஞ்சிடலாம். அதோட ஒரு கொடுமையான வேலை நான் செஞ்சேன். பேல் போடுவாங்க. பேல்னா ஒரு ஃபேப்ரிக் மேலே ஃபேப்ரிக் மேலே ஃபேப்ரிக் மேலே வச்சுட்டு ஒரு மிஷின் இருக்கும். அது இந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றிட்டு அது அமைங்கிடும். அமைங்கிட்ட அப்புறம் கீழே வந்து நாலு பக்கம் பத்தை வச்சுட்டு ஒரு இரும்பு ராடு இப்படி போயிட்டு போகும். அது வந்து கிளிப்பு போடணும், டக் டக் டக்னு கிளிப்பு போடணும். ஒரு பேல் போட்டால் இருபது ரூபா. அப்போது ஒரு பேல் போட்டால் வெளியாளுங்க வந்து போடுவாங்க. ஒரு பேல் போட்டால் இருபது ரூபா. வெளியாளுங்க வந்து ஒரு நாளைக்கு பத்து பேல், இருபது பேல், முப்பது பேல் போட்டு முப்பது பேல் நான் மூணு ரெண்டாயிரம் அறநூறுவா வாங்கி போயிட்டே இருப்பாங்க. நான் போட கற்றுக்கினேன். கற்றுக்கணுன்னு எல்லாம் பேல் என்னையே போட வச்சாங்க. பேல்னா அந்த தூக்கிறது, முதல்ல வச்சு தூக்கிறது பேல். இரும்பு இப்படி இருக்கும், இரும்பு இருக்கும், நடுவில் பத்தை இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேல் போட்டிருக்கேன், இருபது பேல் கூட போட்டிருக்கேன். ஆனால் சம்பளம் கிடையாதுங்க, அதே ஐநூறுரூவா தான்.
அந்த வீடியோ இங்கே பார்த்தா கூட பரவாயில்ல, கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. வேலையை கற்றுக்கினா கற்றுக்கல, அது கொஞ்சம் லாஸ்ட்டு கிளம்புற கொஞ்சம் நேரம் முன்னாடி தான் கொஞ்சம் வேலையை கற்றுக்கினேன். அது என்னென்னா துணியோட கவுண்டிங் பார்க்குறது, forties forties two forties twenties, அப்புறம் பாப்ளின், சீர் சக்கர், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுன்னு இன்னொரு கம்பெனி வேலைக்கு போயிட்டேன், எக்ஸ்போர்ட் கம்பெனியில். ஆனால் அந்த கம்பெனி வேலை செய்கிறப்போ எனக்கு பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த கம்பெனிக்கு போனேன். அங்கே வந்து ஒரு ஓனர் கிடையாது, ரெண்டு ஓனர். பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, ரெண்டு ஓனர். அப்படி பேல் போட வைப்பாங்க என்ன. பேல் போடுவேன், இப்படி திருப்பி பேல் போடுறப்போ நான் ஆப்ரேஷன் பண்ணது அப்படியே ரத்தம் ஊற்றும் எனக்கு, கால்லாம் ரத்தமாக ஊற்றும், வலிக்கும். அந்த பைல்ஸ் இருந்துச்சு, ஃபிஸ்டுலான்னு ஒன்று இருந்துச்சு எனக்கு. அப்போது வலி தாங்க முடியாது, இருந்தாலும் கால் இப்படி மடக்கி கிடைக்கெல்லாம் பேல் போடும். அப்படிலாம் கஷ்டப்பட்டேன். கடைசியில் எனக்கு ஒரு கோவம் வந்துட்டு நான் வேலை விட்டு போகிறேன்ட்டு வந்துட்டேன். நான் இன்னொரு கம்பெனி நான் போகிறேன், வேலை இல்லை, கன்ஃபார்மாக கிடைக்காது. ஒரு சில இடத்துல கோவம் வந்துச்சு எனக்கு. அப்போவே எனக்கு என்னண்ணா எல்லா வேலையும் என்னையே பார்க்க வைக்கிறீங்க, பேல் போட முடியல, மோஷன் போடலாம் வலிக்குது, பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணி கூட. அதை விட ஹையஸ்ட்டு எனக்கு கோவம் வந்தது எப்போன்னா, எனக்கு கல்யாணம் நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல கல்யாணம், நைன்டீன் நைன்ட்டி த்ரீலேருந்து அங்கே வேலை செய்கிறேன். கல்யாணத்துக்கு நோட்டீஸ் எல்லாம் அடிக்க கொடுத்துருந்தாங்க. நான் வந்து கல்யாணத்தில் வந்து என் suresh babu Bhavani, suresh babu BCom, கீழே கீழே வந்து அப்போ எம்காம் பண்ணிட்டு இருக்கேன். கீழே வந்து அந்த கம்பெனியோட பேர் ப்ராக்கெட்டில் போட்டேன், இந்த கம்பெனி நான் வேலை செய்கிறேன். கேட்பாங்களா மாப்பிள்ளை எங்கே வேலை செய்கிறாங்கன்ட்டு. பிரிண்ட் அடிச்சுன்னு வந்துட்டேன். பிரிண்ட் ஃபஸ்ட்டு பத்திரிக்கை எங்கள் ஓனர் தான் நான் தந்தேன். அதில் ஒரு ஓனர், என்னடா என்ன சாமி நம்ம கம்பெனி பேர்லாம் போடுற தப்பு தப்பு தப்பு. இதெல்லாம் நான் ஐநூறு பத்திரிக்கை அடிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு விசேஷம் சொல்லிட்டு அடித்தேன். இந்த ஐநூறு பத்திரிக்கை அப்படியே பண்டலை தூக்கி கொடனில் தூக்கி போட்டாங்க. அடிச்சு தூக்கி போட்டு அதெல்லாம் யூஸ் பண்ண விடப்போ மறுபடியும் வேறு பத்திரிக்கை அடிச்சு சொல்லிட்டு காசு கொடுத்தாங்க. மறுபடியும் நான் அங்கேருந்து பாரிஸில் ஒலிம்பியா சொல்லிட்டு ஒரு கார்டு இருக்கு சொல்லுவாங்க, கார்டு வாங்கி மறுபடியும் அந்த கீழே இருக்க அந்த அந்த கம்பெனி பேர் எடுத்துகிட்டு சுரேஷ் பாபு பிகாம் பவானி, அங்கே அவங்க சுரேஷ் கொத்தாரி சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஒர்க் பண்ணி அவங்க கம்பெனி பேர் போட்டாங்க. நான் என் பேர் பேர் போட விடல. ஏன்னா அந்த கம்பெனி பேர் போட்டால் ஃப்யூச்சரில் நான் கேஸ் போட்டு எதனா காசு கீஸ் வாங்கிட்டேன் சொல்லிட்டு அந்த நினைப்பில். ஸோ ரொம்ப கஷ்டங்கள் அனுபவிச்சேன் அந்த கம்பெனியில். அனுபவிச்சுன்னு ஓரளவுக்கு தான், ரொம்ப வேலை கற்றுக்கல, ஓரளவு வேலை கற்றுன்னு வெளியே வந்துட்டு தங்கசாலை மின்ட்டில் வந்து கிளிப் கார்மெண்ட் சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு, அங்கே வேலைக்கு சேர்ந்தேன். இங்கே வந்து அறநூற்றம்பது ரூபா சம்பளம். அங்கே போயிட்டு இன்டர்வியூ வச்சாங்க. இந்த துணி என்னது, இந்த துணி என்னதுன்னு சொல்லி கவுண்டிங்கில் கடகடன்னு சொன்னேன். ஃபாஸ்ட்டாக பார்த்தேன், டக்கு டக்கு டக்குன்னு சொன்னேன். ஓரளவு என்னுடைய நாலேஜ் வச்சு செலக்ட் பண்ணி வேலைக்கு சேர்ந்து தான் சொல்கிறாங்க. அறநூற்றி ஐம்பது ரூபாலேருந்து என் சம்பளம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மாறிடுச்சு டக்குன்ட்டு. அந்த கம்பெனி விட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அந்த கம்பெனி தான் அம்பத்தூர் போச்சு. அப்படியே அம்பத்தூர் வேலை செஞ்சுட்டு இப்போ கொரோனா கொரோனா டைமில் வேலை விட்டு திருத்திட்டாங்க. என்ன இதுக்கு நான் சொல்கிறேன்னா, அவ்வளோ நீங்கள் யாருக்கு தான் நன்றியாக உழைச்சாலும் அவங்க நன்றி நினச்சி பார்க்க மாட்டாங்க. ஒரு முத முதல்ல என்ன ஒரு விசேஷம் நடக்க போகிற அந்த கல்யாண பத்திரிகையை கேன்சல் பண்ணாங்க இல்லையா, அந்த கோவத்தில் அந்த கம்பெனி விட்டு நான் வந்துட்டேன். அந்த கம்பெனி வண்ணாரப்பேட்டையில் இருக்குது, சின்ன கம்பெனி தான்.
அதான் சில கஷ்டங்கள்லாம். எங்கே அங்கேருந்து நான் அம்பத்தூர் அனுப்புவாங்க. ஒரு நாலு ஒரு நூறு மீட்ரு இரநூறு மீட்ரு சைக்கிளை வச்சுட்டு சொல்கிறப்போ கண்ணில் தண்ணி வருது. அம்பத்தூர் போனோம், பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க எனக்கு. அந்த சைக்கிள் ஹையர் சைக்கிள் எடுத்துட்டு பின்னாடி அந்த துணியை வச்சுன்னு கட்டிடுவாங்க. அம்பத்தூர் ஓட்டி கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு, முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு கொருக்குப்பேட்டையிலேருந்து அம்பத்தூர் வரைக்கும். ஒரு பக்கம் சீட்டில் வந்து நேராக உட்கார முடியாதனால கொஞ்சம் கிராஸ் வலிக்கும், அதை ஆப்ரேஷன் பண்ணிடும். கிராஸ் அப்படியே மெரிச்சின்னு போவேன். எத்தனை ஃபேப்ரிக் கொடுத்துட்டு நான் அவ்வளோ தூரம் நான் வருவேன். இந்த கஷ்டம்லாம் யாருக்கிட்ட நான் அப்போ சொல்கிறது? என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்ல முடியுமா? கல்யாணம் புதுசில் அங்கே அவ்வளோ பெரிய கம்பெனி பெருக்கிறதுக்கு ஒரு அம்மா வருவாங்க. சில சமயத்தில் அந்த அம்மா வரமாட்டாங்க. வராத பட்சத்தில் அவ்வளோ பெரிய கம்பெனி என்ன தான் பெருக்க சொல்லுவாங்க. நான் பெருக்க இருக்கேன். அப்புறம் அந்த கம்பெனி பக்கமாக திரும்பி கூட பார்க்கல, என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட. க்ளோஸ் பண்ணுறதா சொன்னாங்க. இந்த தான் ஒரு பெரிய ரொம்ப சரி இந்த விஷயம் வீட்டில் எங்கள் ஒய்ஃப் கிட்ட எங்கள் அம்மா கிட்ட யார்கிட்ட சொல்ல முடியாது. அறநூறுவா சம்பளம், கல்யாணம் ஆகிடுச்சு, ஒய்ஃபை காப்பாற்றணும், நான் நானும் ஒய்ஃப் மட்டும்தான். அப்படி தான் நாங்கள் கஷ்டப்பட்டவங்க. சைக்கிள் சைக்கிள் கூட ஒரு லேடி சைக்கிள் தான் நான் வச்சுருந்தேன். அப்படி கஷ்டப்பட்டு இப்போது கார் வாங்குறேன்னா இந்த தலையில் எழுதியிருக்கணும். எங்கள் ஒய்ஃப் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் போய் வேலை செஞ்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் படித்து நல்லா வேலை சேர்ந்த அப்புறம் தான் ஒரு பைக்கோ காரோ என்னால் வாங்க முடிஞ்சிச்சு. அதான் தலையெழுத்தில் தலை எழுந்தால் தலையெழுத்துல இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும். தலையில் என்ன எழுதியிருக்கோ அது தாங்க நடக்கும். ரொம்ப பிளேடு போட்டேன் உங்களை, ரொம்ப பிளேடு போட்டேன், சாரி சாரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஹஜ் புனித ஹஜ் புனித யாத்திரை டக்குன்னு மறந்துட்டேன். இப்போது இந்துஸாக பிறந்தவங்க காசி ராமேஸ்வரம் போவாங்க, முஸ்லீம்ஸாக பிறந்தவங்க ஹஜ் புனித யாத்திரை போவாங்க, கிருஷ்ணா பிறந்தவங்க நம்ம தேவாலயம் இருக்குது இல்லையா, கம் நாகப்பட்டினம் பெரிய ஒரு தேவாலயம், அது போவாங்க. இல்லாட்டி வேறு என்ன ஃபேமஸ்ஸு, பூப்பாண்டவர் இருக்கார் இல்லையா, அங் அங்கே போவாங்க இல்லையா. அந்த மாதிரி காசு இருக்கிறவங்களாலையும் எல்லா இடத்துக்கும் போயிட முடியாது. அது ஒரு கொடுப்பனை வேணும் எல்லாத்துக்கும் இல்லை சூரி?
ஆ.
ஆமாம். ஆ என்ன அது ஓமா?
ஆமா. ஆமா.
கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு சார், பாய் பண்ணணும்.
Wait wait.
Ramaraja. மண்ணில் வரும் செடி கொடிகள் எவ்வளவு வகைகள் தான், மரமோ செடியோ தண்ணி மட்டும் ஒன்னே தான், பலவித மரங்கள் என்ன, மரத்துல கனிகள் என்ன, நேரத்தில் ருசியில் ஒவ்வொன்றும் வேறதான், பழமாய் பழுப்பதால் மிளகாய் நிற்குமா காயாய்.
மண்ணு.
ஏங்க என்ன பாட்டு பண்ண ராமராஜ் இவ்வளோ பெருசு அப்போ ஒரு திடீர்னுட்டு அவர் அச்சுன்னு புச்சுன்னு ஓடுறாரு போல இருக்கு. பா பயந்துட்டு இருப்பாங்க நேரம். பாய் போட்டேன்.
ஃபோட்டோ கண்ணம்மை.
Good night. ஐயோ குதிரை எடுக்க மறந்துட்டேன், இது வரேன்.
ஒன்றுமே.
ஐயோ.
இந்தா.
காய் பாப்பு.
ஆ குதிரை வச்சுக்கோ. சரி சரி குதிரை வச்சுக்கோ.
காய் பாப்பு தூ.
சரி சரி ஓகே. அங்கே மறந்துட்டேன் நான். Good night.
ஒன்று நாலு பாக்கள் அங்கே பார்க்க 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 பொத்து பொத்து முண்டப்பு பொத்து பொத்து முண்டப்பு பொத்து பொத்து முண்டப்பு பொத்து பொத்து முண்டப்பு ஒன்று ஒன்று நாலு பாக்கம்.
நாளை ம் ம் குட் நைட். நாளை நாளை பார்க்கலாம். இது முடிஞ்ச உடனே அந்த சீனு பிரதர் வந்து ஏரோப்ளேன் போகிறார் இல்லையா, அந்த வீடியோ போடுறோம். ஓகேவா?